சாதாரண தர பரீட்சை தொடர்பில் பரீட்சை திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. சுதந்திர கட்சிக்குள் நிலவும் கடும் மோதல், கொழும்பில் அவசரமாக ஒன்று கூடும் உறுப்பினர்கள். ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் குறித்து வெளியாகியுள்ள தகவல். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் தொடர்பில் மே தினத்தில் அறிவிப்பு. கனேடிய உயர்ஸ்தானிகரை வரவழைத்த இலங்கை அரசாங்கம், காரணம் தொடர்பில் வெளியான தகவல். புலிகளுக்கு எதிராக போராடிய இலங்கை இராணுவம் பிளவுபட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்ய போரில் கூலிக்கு வேலை செய்யும் பரிதாபம். புதிய சுதந்திரன் வெளியீட்டாளர் அகிலன் முத்துக்குமாரசாமிக்கு நீதிமன்றம் பிடியாணை. நீதிமன்றில் இடம்பெற்ற காரசாரமான விவாதம். எதிர்வரும் கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைகளுக்கான மேலதிக வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகள் எதிர்வரும் முப்பதாம் திகதி நள்ளிரவு முதல் இடைநிறுத்தப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி முதல் பதினைந்தாம் திகதி வரை சாதாரண தர பரீட்சை நடைபெறவுள்ளது. இந்த விதிகளை மீறுவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முப்பதாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் உள்ளிட்டவை இடைநிறுத்தப்படும் என அதன் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகளை ஏற்பாடு செய்தல் மற்றும் அதனை நடத்துதல், கருத்தரங்குகளை நடத்துதல் மற்றும் மாதிரி வினாபத்திரங்களை அச்சிடுதல் மற்றும் விநியோகித்தல் போன்றவற்றிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அண்மையில் நடைபெற்ற உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் மே மாத இறுதியில் வெளியிடப்படும் எனவும் பரீட்சை திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் நிலவும் சர்ச்சைகளுக்கு தீர்வு காண்பதற்காக கட்சி உறுப்பினர்கள் இன்று கொழும்பில் அவசரமாக கூடவுள்ளனர். இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு கொழும்பு பத்து டி பி I am மாவத்தையில் அமைந்துள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கூட்டம் நடைபெறவுள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் திலிங்க சுமதிபால தெரிவித்துள்ளார். கட்சியின் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், ஆசன அமைப்பாளர்கள் ஆகியோர் இதில் கலந்து கொள்வார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது ஏராளமான வேட்பாளர்கள் களமிறங்கும் சாத்தியம் காணப்படுவதாக அரசியல் கட்சிகளின் வட்டாரங்கள் மூலம் தெரியவந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பரபரப்பு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கும் நிலையில் இதுவரை ஏழு வேட்பாளர்கள் தாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளனர். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க, மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர, தேசிய ஜனதா கட்சியின் சார்பில் முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொசான் ரணசிங்க ஆகியோருக்கு மேலதிகமாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜனகரத்நாயக்க, முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவின் பேரன் இஷான் ஜெயவர்தன ஆகியோர் இவ்வாறு தாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக பகிரங்கமாக அறிவித்துள்ளனர். இவர்களுக்கு மேலதிகமாக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச, பாட்டாளி சம்பிக்க ரணவக்க, தம்பிக்க பெரேரா உள்ளிட்டோரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் நாட்டத்தில் உள்ளனர். அந்த வகையில் இலங்கை வரலாற்றில் அதிகூடிய வேட்பாளர்கள் களமிறங்கும் ஜனாதிபதி தேர்தலாக இம்முறை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் அமையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் குறித்த அறிவிப்பு மே தினத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கோட்டபாய ஆட்சி பொதுமக்களால் கவிழ்க்கப்பட்ட பின்னர் மொட்டு கட்சி தற்போது மீண்டும் புத்தூக்கம் பெறும் கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. கட்சியின் புதிய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச கிராமங்கள் தோறும் விகாரைகள் தோறும் சென்று சிங்கள பௌத்த வாக்குகளை மீண்டும் தமது கட்சிக்காக திரட்டிக் கொள்வதில் கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலை ஆதரிப்பதா இல்லை தனித்து களமிறங்குவதா என்பது தொடர்பில் மொட்டு கட்சிக்குள் அண்மை காலமாக இருவரு கருத்துக்கள் வலுப்பெற்று வருகின்றன. அதன் அடிப்படையில் இதுவரை காலமும் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் குறித்து தெளிவாக மொட்டு கட்சி அறிவிப்பு எதனையும் வெளியிடவில்லை. எனினும் கட்சியினரை ஊக்கப்படுத்தும் வகையில் எதிர்வரும் மே தின பேரணி நிகழ்வின் போது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான மொட்டு கட்சியின் நிலைப்பாடு மற்றும் வேட்பாளர் குறித்த விவரங்கள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடாவின் பிராப்டன் நகரில் இலங்கையின் தமிழ் இனப்படுகொலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நினைவு சின்னம் அமைக்கும் திட்டம் தொடர்பாக இலங்கை அரசாங்கம் கொழும்பில் உள்ள கனேடிய உயர்ஸ்தானிகரை வரவழைத்ததாக கூறப்படுகின்றது. தமிழ் இனப்படுகொலை நினைவிடத்திற்கான இறுதி வடிவமைப்பு இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பிராப்டன் நகர சபையால் அங்கீகரிக்கப்பட்டது. இனப்படுகொலையில் உயிரிழந்த தமிழர்களின் நினைவாக அமைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தகர்த்தப்பட்டதன் பின்னரே பிரம்மட்டிலில் நினைவு சின்னம் கட்டப்பட்டது. இந்த நிலையில் இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்டவர்களின் நினைவு சின்னம் பற்றிய செய்தி இலங்கை அதிகாரிகளுக்கு கோபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனையடுத்தே வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி இலங்கையின் தீவிர கவலையை தெரிவிக்க கொழும்பில் உள்ள ஓட்டோவாவின் தூதரை வரவழைத்ததாக செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்போது முன்மொழியப்பட்ட நினைவு சின்னம் குறித்து இலங்கை வெளியுறவு அமைச்சகம் தனது வலுவான கவலையை வெளிப்படுத்தியதாக கூறப்படுகின்றது. இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களை நினைவுகூரும் வகையில் மே பதினெட்டு அன்று தமிழின படுகொலை நினைவு தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
விடுதலை புலிகளுக்கு எதிராக ஒன்றாக போராடிய இலங்கை ராணுவம் உக்ரைன் ரஷ்ய போரில் இருதரப்பாக பிளவுபட்டு போரிடுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று புதன்கிழமை உரையாற்றிய அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை ராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்கள் மோசடியான முறையில் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவிற்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். இதில் பெரும் நிதி மோசடிகளும் இடம்பெறுகின்றன. முகாம் உதவியாளர்களாக அழைத்துச் செல்லப்பட்டு ரஷ்யா உக்ரைனிய போரில் கூலிப்படைகளாக தள்ளப்பட்டுள்ளார்கள். இதில் பல இலங்கையர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இலங்கை ராணுவத்தின் சிறந்த வீரர்களாக இருந்த பலர் உக்ரைன் ரஷ்ய போரில் கூலிப்படைகளாக செயற்பட்டு வருகின்றனர். இலங்கை ராணுவம் இன்று இரண்டு தரப்புகளாக பிளவுபட்டுள்ளது. ஓய்வு பெற்ற நமது ராணுவ வீரர்களுக்கு சரியான வருமானம் இல்லாததால் இப்படி நடக்கின்றது. ஏனெனில் இன்று உக்ரைன் ரஷ்ய போரில் இலங்கை ராணுவத்தின் ஓய்வு பெற்ற வீரர்கள் இருதரப்பிலும் பிரிந்து இருதரப்பிலும் இரு சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றனர். விடுதலை புலிகளுக்கு எதிராக நாங்கள் ஒன்றாக போராடினோம். எனினும் இன்று நிலைமை வேறு விதமாக மாறியுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் வழக்கில் நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டின் பேரில் திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்திற்கு சமூகம் அளிக்க நேற்று அழைப்பாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் நீதிமன்றத்திற்கு பிரசன்னம் தராத புதிய சுதந்திரன் மின்னியல் பத்திரிகையின் வெளியீட்டாளர் அகிலன் முத்துக்குமாரசாமிக்கு திருகோணமலை மாவட்ட நீதிமன்றம் பிடிபராந்து உத்தரவு பிறப்பித்தது. இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விடயத்தை ஒட்டிய புதிய சுதந்திரன் இதழில் வெளியான செய்தி ஒன்றை வழக்கின் எதிராளிகள் ஒருவரான எம் ஏ சுமந்திரன் சமர்ப்பித்து இந்த செய்தி மூலம் அகிலன் முத்துக்குமாரசாமி நீதிமன்ற அவமதிப்புக்கு குற்றம் புரிந்திருந்தார் என கடந்த தவணையின் போது வாதம் செய்திருந்தார். அதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அகிலன் முத்துக்குமாரசாமிக்கு நேற்றைய தவணையின் போது நீதிமன்றத்தில் பிரசன்னமாகுமாறு அழைப்பாணை வழங்க கட்டளையிட்டார். வழக்கு மன்றில் எடுக்கப்பட்ட போது அகிலன் முத்துக்குமாரசாமி சார்பில் முன்னிலையான சட்டத்தரணியொருவர் தமிழரசுக் கட்சிக்கு எதிரான இந்த வழக்கில் தன்னையும் இடையீடு எதிராளியாக சேர்த்துக் கொள்ள அகிலன் முத்துக்குமாரசாமி விண்ணப்பித்துள்ளார் என்று தெரிவித்து விண்ணப்பத்தையும் சமர்ப்பித்தார். அப்போது அங்கே அகிலன் முத்துக்குமாரசாமி அவர் நீதிமன்றத்தில் பிரசன்னமாகவில்லையே, அவருக்கு நீதிமன்றத்தில் பிரசன்னமாக அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளதே என்று கேட்டப்பட்டது. அவர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி அகிலன் முத்துக்குமாரசாமிக்கு நீதிமன்ற அழைப்பாணை எதுவும் கிடைக்கவில்லை, அதனால் அவர் மன்றுக்கு சமூகம் தரவில்லை என்றார். அந்த சமயத்தில் ஆறாவது எதிராளியான சுமந்திரன் குறுக்கிட்டு வாதம் செய்தார். அகிலன் முத்துக்குமாரசாமி மீது நீதிமன்ற அவமதிப்புக்கு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது.
அதை நீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டுள்ளது. இதற்காக அவருக்கு அன்றைய தவணையிலேயே பிடிவுராந்து பிறப்பித்திருக்க முடியும். ஆனால் அதை செய்யாமல் அழைப்பானை மட்டுமே அனுப்ப கடந்த தவணையில் நான் கோரியிருந்தேன். அப்படி தமக்கு திருகோணமலை நீதிமன்ற அழைப்பானை விடுத்துள்ளது என்பதை அகிலன் தமது மின்னியல் பத்திரிகைகள் செய்தியில் பிரசுரித்திருந்தார். வழக்கமாக கட்சிக்காரர் யார் இந்த வழக்கில் இடையீடு எதிராளியாக நுழைய முயற்சித்தாலும் நான் அதை ஆட்சேபிக்க மாட்டேன். அது அவரின் உரிமை. அகிலன் முத்துக்குமாரசாமி விடயத்திலும் அதுதான் நிலைப்பாடு. அதை நீதிமன்றம் ஏற்று பிடியாணை பிறப்பிக்க உத்தரவிட்டது. அதை நிறைவேற்றும் பொறுப்பு சாவகச்சேரி நீதிமன்ற மிஸ்கால் அலுவலகத்துக்கு வழங்கப்பட்டது. அந்த சமயம் குறிப்பிட்ட சுமந்திரன் அத்தகைய பிடியாணை நீதிமன்ற அலுவலர் நிறைவேற்றும் போது நீதிமன்றத்தின் முன் அனுமதி பெற்றால் அந்த அனுமதியின் அடிப்படையில் அந்த நபரை கைது செய்து பின் நீதிமன்றம் விவதிக்கும் நிபந்தனைகளின் அடிப்படையில் அந்த அதிகாரியின் பிணையிலும் விடுவிக்க முடியும். அந்த அடிப்படையிலேயே அகிலன் முத்துக்குமாரசாமியை நீதிமன்ற அலுவலர்கள் கைது செய்தாலும் உடனடியாக பிடியாணை வழங்க அனுமதிக்க வேண்டும் என்று கோரியிருந்தனர். அவரது கோரிக்கையை ஏற்ற நீதிமன்றம் ஒரு லட்சம் ரூபாய் சொந்த பிணையிலும் மற்றும் இரண்டு பேரின் உறுதி பிணையிலும் அடுத்த தவணை வழக்கு நீதிமன்றத்தில் பிரசன்னமாவார் என்ற உறுதியுடன் அவரை உடன் விடுவிக்க அனுமதி வழங்கியுள்ளது.